யாழ் புங்குடுதீவில் பாடசாலை மாணவி வன்புணர்வுக்குட்படுத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் சந்தேக நபர்கள் 9 பேரும் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வழக்கு சுமார் ஒரு மணி நேரம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி சந்தேக நபர்களை எதிர்வரும் 15ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பிலான சான்று பொருட்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதோடு இன்றைய தினம் வித்யா குடும்பத்தின் சார்பில் 6 வழக்கறிஞர்கள் ஆஜராகியிருந்தனர். சந்தேக நபர்களின் DNA அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நீதவான் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அத்துடன் சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கொழும்புக்கு தப்பிச் சென்றமை தொடர்பில் விரிவான விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டார்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாக சில விடயங்களை நான் முன்வைத்தேன். அதிலே முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், குமாரன குறிப்பிடப்படும் 9வது சந்தேக நபர் மக்களால் கைது பிடிக்கப்பட்டவர் எவ்வாறு தப்பிச் சென்று வெள்ளவத்தையிலே போலீஸ் நிலையத்துக்கு சென்றடைந்தார் என்பது பற்றியும் விசாரணை செய்து ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படி கௌரவ நீதிபதி அவர்கள் புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். வெள்ளவத்திலிருந்து பாரம் எடுத்துக் கொண்டு வந்த போலீசார் தாக்கல் செய்த அறிக்கையிலே அந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது அவர் ஒன்றுமே அதை பற்றி, அதாவது புங்குடுதியில் அவரை கைது செய்ததோ அல்லது புங்குடுதியில் வைத்து அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதை பற்றி எந்த விதமான குறிப்பும் குறிப்பிடாமல் முதல் முதலாக வெள்ளவத்தையில் வைத்துத்தான் அவரை எடுத்த மாதிரி அந்த அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். ஆகவே அந்த அறிக்கை மிகவும் சந்தேகத்துக்குரிய அறிக்கையாக இருக்கிறது. போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கை. அந்த அறிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பாதகமாக அந்த அறிக்கை இருப்பதை நான் சுட்டிக்காட்டினேன். கொடூரச் செயல் நடைபெற்றிருந்த கைப்பற்றப்பட்ட வழக்கு தடய பொருட்களையும் மற்றது இன்று கைதிகளிடமிருந்து சகல 9 சந்தேக நபரிடமிருந்து அவர்களுடைய இரத்தத்தை எடுத்து அதனை பரிசோதனைக்கு அனுப்பும்படியும் DNA என்று கூறுவார்கள். அந்த மரபணு சான்றைக்கு அதை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கும்படியும் மேலும் நீதிபதி அவர்கள் போலீசாருக்கு உத்தரவிட்டார்.